அப்பா அப்பா, எங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும்ப்பா.
என்னடா ரகசியம் சொல்ல போறீங்க? எல்லா ரகசியத்தையும் பப்ளிக் நியூஸ் மாதிரி சொல்றீங்க.
இல்லப்பா இல்ல, இது உண்மையிலேயே ரகசியம்தான். என்ன தெரியுமா? நம்ம வீட்டு மரம் பேசுதுப்பா.
<laughs> என்னடா சொல்றீங்க? நைட்டு ஃபுல்லா கார்ட்டூன் சேனலை பார்த்துக்கிட்டே தூங்குறதால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் கனவு வருது.
இல்லப்பா, நாங்க நல்லா கேட்டோம். மரம் சொல்லுச்சு. அது என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஊ, ஊ, இப்படிலாம் சத்தம் போட்டுச்சுப்பா. நாங்க நல்லா கேட்டோம் அத. அதுவும் ரெண்டாவது முறை மரம் அசையவே இல்லப்பா. வெறும் சத்தம் மட்டும்தான் போட்டுச்சு. நாங்க கேட்டோம். நிஜமாப்பா, எங்களை நம்புங்க.
அது ஒண்ணுமே கிடையாது. அது காத்து வீசுறதுனால தான் இலை ஆடுற சத்தம் உங்களுக்கு அப்படி கேட்டிருக்கு. அதை நீங்க ரெண்டு பேரும் மரம் பேசுதுன்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால மரம் பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. போங்க எல்லாரும்.
அப்பா, மரம் பேசாமலே பேசுற மாதிரி எங்களுக்கு தோணுச்சுல்ல, அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா?
<laughs> சரி, நீங்களே சொல்லுங்க, மரம் பேசுனா அது என்ன சொல்லும் சொல்லுங்க.
அப்பா, மரம் தயவு செஞ்சு இன்னும் நிறைய மரம் நடுங்கன்னு சொல்றது போல எனக்கு தோணுதுப்பா.
நீங்க ரெண்டு பேரும் மரம் நடுறதுக்காக தான் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? சரி, நாளைக்கு நம்ம செடி வாங்கிட்டு வந்து எல்லாரும் ஒவ்வொரு மரம் நடலாம், சரியா?
அப்பா, நாங்க நடுற மரம் என்ன மரமா இருக்கணும்ப்பா? என்ன மரம் நட்டா நல்லா இருக்கும்?
இது ரொம்ப நல்ல கேள்வி. மரங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானதுதான். ஆனா நம்ம ஊர்ல வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கிறதால வெப்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய மரங்களா நம்ம நடலாம். என்னென்ன மாதிரியான மரங்கள் நடலாம் தெரியுமா? வேம்பு மரம், ஆலமரம், புங்கை மரம், இது மாதிரியான வெப்பத்தெல்லாம் தாங்கி நிற்கக்கூடிய மரத்தை நம்ம நடலாம்.
நான் வேம்பு மரம் நட போறேன். அந்த மரம் பல்ல சுத்தம் பண்றதுக்கு உதவி பண்ணும். கரெக்டா? எனக்கு தெரியும், நான் அதை தான் பண்ண போறேன்.
நான் புங்கை மரம் நட போறேன். அதுதான் எல்லாருக்கும் நிழல் தரும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, எல்லா மரமும் முக்கியமானது தான். எல்லா மரமும் ஏதோ ஒரு வகையில நமக்கு உதவி பண்ணுது. ஒரு சில மரங்கள் காத்த சுத்தம் பண்ணுது, ஒரு சில மரங்கள் பறவைக்கு வீடா இருக்கு, ஒரு சில மரங்கள் மழை வர உதவி பண்ணுது. இந்த மாதிரி ஒவ்வொரு மரமும் நமக்கு ஒவ்வொரு உதவிகளை பண்ணுது.
சரிப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு மரம் நடலாம். நாம நடுறது மட்டும் இல்லாம நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி எல்லாரையும் நாம மரம் நட சொல்லலாம்.